பாடல் எழுபத்தி ஏழு. சென்ற பாடல் பைரவியே என்று முடிந்தது. இந்த பாடல் பயிரவி என்று ஆரம்பிக்கிறது. இந்த பாடலில் பட்டர் அடியவர்கள் அபிராமவல்லியை என்னென்ன நாமங்கள் சொல்லி துதிப்பார்கள் என்று பட்டியலிடுகிறார். பயிரவி பயங்கரமான முகத்தை உடையவள், பயங்கரமான வடிவத்தை உடையவள். பஞ்சமி ஐந்து தொழில்களை செய்பவள். பாசாங்குசை பாசத்தையும் அங்குசத்தையும் கையில் ஏந்தியவள். பஞ்ச பாணி ஐந்து மலரம்புகளை கைகளில் ஏந்தியவள். சண்டிகை வஞ்சகர்களின் உயிரை குடிப்பவள். மகாகாளி ஒளி வீசும் கலைகளை தருபவள். மாலினி மண்டலி, மண்டலி என்றால் சூரிய சந்திர மண்ட மண்டலங்களில் வசிப்பவள். மாலினி மாலை சூடியவள். சூலி சூலத்தை ஏந்தியவள். வாராகி பன்றி முகம் கொண்ட வாராகி உருவம் எடுத்தவள் என்று நான்மறைகளில் கூறப்பட்டிருக்கும் உன்னுடைய இந்த நாமங்களை அடியவர்கள் எப்போதும் துதித்து கொண்டிருப்பார்கள் என்று கூறுகிறார் அபிராம பட்டர். பகை அச்சம் விலக இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.